வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் மற்றொரு காணொளி தொகுப்பில் சந்திக்கின்றோம். கனடாவில் இப்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரி அவர்களுடைய மற்றொரு விடயம் இப்பொழுது பூதாகரமாக பேசப்படுகிறது. அதற்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் தொடர்பு இருக்கின்றது. காரணம், அவருடைய வாடகை குடியிருப்பாளர் ஒலிப்பதிவு செய்த ஒலி பதிவுதான் இந்த இவ்வளவு சர்ச்சைக்கும் காரணமாக மாறியிருக்கின்றது. இப்போதைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் மற்றும் ஏனைய ஊடக பரப்புகளிலும் ஒருவருடைய அனுமதியின்றி பல விடயங்கள் செய்யப்படுகின்றன. அது ஒருவர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம், விமர்சனங்களாக இருக்கலாம், அல்லது உண்மைக்கு புறம்பான தகவல்களாக இருக்கலாம், அல்லது ஒருவரை விமர்சிக்கின்றேன் என்ற அடிப்படையில் பல்வேறு பிழையான தகவல்களை வெளியிடுவது கூட ஒருவருடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிடுகிறது. இதனை மக்கள் நம்புகின்ற நிலையும் காணப்படுகிறது. அதே நேரத்தில் இவற்றை பகுப்பாய்வு செய்து இது சரியா தவறா என்று ஆராய்பவர்களும் இருக்கிறார்கள். இன்று இந்த விடயம் தொடர்பாகத்தான் பேச இருக்கின்றோம். ரியல் எஸ்டேட்டில் கூட பல விடயங்கள் இவ்வாறு நடந்திருக்கின்றன. இவை அரசியல் மட்டத்தில் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பலருக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் உங்களுக்கும் இருந்திருக்கும். ஆகவே இந்த முக்கியத்துவம் குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது சக realtor முரளி மகா என்னோடு இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் முரளி.
வணக்கம் ராம்.
ஆமாம்.
இந்த வாரம் ஒரு சர்ச்சையான வாரமாகவே போய்விட்டது என்று சொல்ல வேண்டும். எங்கள் பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் கேரி ஆனந்த் சங்கரி தமிழர் ஒருவர், அவருடைய ஒரு வாடகையாளர் வந்து போலீஸ் ஒளிப்பதிவு செய்த ஒரு நாடா வெளியே வந்து ஒரு அமைச்சர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கின்றன. அவ்வாறே அந்த அமைச்சரை எதிர்க்கட்சி தலைவரே பதவி விலகுமாறு கோரும் அளவுக்கு அந்த விடயம் போய்விட்டது. ஆம்.
ஆமாம், குறிப்பாக இந்த விடயம் என்பது இது முதல் தடவை அல்ல. அவர் பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவியேற்றதில் இருந்தே பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தி வருகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்த விடயம் என்பது ஒரு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருப்பது இன்னும் இவ்வாறான பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு ஆணித்தரமான தகவல்களை வழங்குவதாக அமைந்து விட்டதோடு மட்டுமல்லாமல் குறிப்பாக பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு வித்தியாசமான பார்வையை அவர் மீது கொண்டு வருவதற்கான ஒரு அடித்தளமாகவும் இந்த ஆதாரம் என்பது மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருக்கு தெரிந்த ஒரு குடியிருப்பாளராக அவர் இருந்திருக்கின்றார். அந்த நிலையில் தான் இப்பொழுது இந்த விடயம் என்பது பூதாகரமாக மாறியிருக்கின்றது.
ஆமாம், கனடிய அரசாங்க அரசியல் இருப்பவர்கள் அரசியல் என்பது ஒரு high stake business, high stake risk business என்று சொல்லலாம். உண்மையில பல்வேறு விதமான எதிரிகள் அதற்கு உருவாகும். தங்கள் கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் இருந்து எதிரிகள் உருவாகுவது சர்வசாதாரணமாக இருக்கிறது. ஆனால் கேரி ஆனந்த் சங்கரியை பொறுத்தவரையில் அவர் அந்த அந்த பார்ட்டியுடைய மிக ஜூனியராக இருந்த ஒரு ஒரு எம்பி. ஆனால் அவருக்கு பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் கிடைத்தது என்பது பல்வேறு விடயங்களில் அவருக்கு நெருக்குவாதங்களை ஏற்படுத்தி, ஆரம்பத்தில் இவர் அந்த தமிழர் சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் தான் பார்க்க மாட்டேன் என்று எழுதி கொடுத்ததிலிருந்து இது தொடங்கி இன்று வரை இப்பொழுது பேசி ஒரு வகையில் ஒரு அரசியல் தன்மையற்ற விதமாக இந்த பேச்சு அமைந்திருந்தது. அதாவது எதை சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டாம் கூடாது என்ற மாதிரி நிலையில் அவரை நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விடயங்கள் பப்ளிக்கு வந்திருக்கின்றன. இதற்கு பின்னால் சொல்லுகிறார்கள் அந்த கன் ஆக்டிவிஸ்ட் அவங்க அட்வைட் பண்ற அந்த அந்த குரூப் வந்து இருக்கிறதுன்னு சொல்லி டோம் மொக்கர் அவர்கள், அதாவது பழைய என்டிபி தலைவர், அண்மையில் சிபிசி சொல்லும் பொழுது சொல்லியிருந்தார். இவருடைய பேரை உச்சரிப்பதை கூட இந்த கனடிய ஊடகங்கள் தவிர்க்கின்றன. எனக்கு விளங்கவில்லை, அவரை பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் சொல்லுவார், பேரை சொல்வதற்கு தயங்குகின்றன.
ஆமா.
அதற்கு பின்னால் அவரை ஒரு வகையில் நெகட்டிவ் பப்ளிசிட்டியை உருவாக்க பேரை பெரியாக்கி விடவும் என்ற அரசியல் நோக்கங்களும் இருக்கலாம்.
ஆமாம், இதில் முக்கியமாக சிறுபான்மை இன ஒருவர் இவ்வாறான முக்கிய பதவிக்கு வருவதை தடுக்கின்ற ஒரு நோக்கமும் இருக்கக்கூடும்.
அவ்வாறே
காரணம், இவ்வாறானவர்கள் வந்துவிட்டால் தொடர்ந்து இவ்வாறான சமூகங்களில் இருந்து பலர் உருவாவார்கள். இதன் காரணமாக தங்களுடைய ஆதிக்கம் என்பது இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு கருத்து ஆழமும் இந்த விடயங்களில் தங்கியிருக்கின்றது. குறிப்பாக கனடா என்பது இன வெறுப்புணர்வை காட்டாத ஒரு நாடாக இருந்தாலும் கூட அவர்களுடைய உள் மனங்களில் இருக்கின்ற பல்வேறு செயற்பாடுகள் தற்பொழுது வெளியுலகுக்கு வர ஆரம்பித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு ஒரு உதாரணமாக ட்ரம்ப் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு பொதுவாக உலக பரப்பில் எதிர்ப்பு இருந்தாலும் அவர் எடுக்கின்ற சில நடவடிக்கைகளை கனடாவும் எடுக்க வேண்டும் என்று நம் மத்தியில் பேசுபவர்கள் கூறக்கூடிய நிலை காணப்படுகிறது. நாங்களும் அகதிகளாக வந்திருக்கின்றோம். இங்கே எங்களுடைய வாழ்க்கையை இவ்வாறானவர்கள் வழங்கிய சலுகைகளின் அடிப்படையில் தான் எமது வாழ்வு வளம்பட்டது என்று நினைக்காமல் இந்த கனடாவுக்கு அது பாதிப்பாக அமைந்துவிடும், ஆகவே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ரீதியில் கருத்துக்கள் தெரிவிப்பவர்களும் நம் மத்தியில் அவ்வாறு வந்தவர்கள் கூட தெரிவிப்பது என்பது ஒரு வியப்பான விடயமாக மாறியிருக்கிறது. நீண்ட காலமாக அல்லது கனடாவில் பிறந்து வளர்ந்த ஒருவர் தெரிவிக்கின்ற கருத்துக்கும் ஒரு குடிபெயர்வாளராக வந்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தியவர் ஒருவர் தெரிவிக்கின்ற இதே போன்ற கருத்துக்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஏன் அவர்கள் இவ்வாறு சொல்லுகிறார்கள், என்ன காரணத்திற்காக இவற்றை சொல்லுகின்றார்கள் என்பதனை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய உள்ளார்ந்த தன்மையையும் அறியக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால் பலர்கள் அதை புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் எவ்வளவு நாங்கள் இந்த நாட்டின் வந்து சிறுபான்மையா இருக்கின்ற பொழுது எவ்வளவுதான் நீங்கள் அந்த அந்த கலாச்சாரம் ஒன்றி போக நினைத்தாலும் சொல்லுவார்கள் எலிஃபன்ட் இன் ரூம் என்று சொல்லி. அதாவது நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவர்கள் உங்களை ஒரு தனித்து பிரித்து வைத்துத்தான் பார்ப்பார்கள். அது இயற்கை, அது ஒரு பெரும்பான்மைவாதத்தினுடைய விளைவு. ஜனநாயகம் என்ற போர்வையில் அதை மூடி வைத்திருப்பார்கள். வெளியே வரும் பொழுதுதான் அதனுடைய இது தெரியும். அப்படி ட்ரம்ப் இருக்கிற மாதிரியா இங்கேயும் கன்சர்வேட்டிவ் ஐடியாலஜி உள்ளவர்கள் இருப்பார்கள். ஆனால் குறுகிய காலத்தில் வந்து இலங்கையிலிருந்து வந்த மக்களோ அல்லது புலம்பெயர்ந்து வந்த மக்களோ தாங்களும் ஒரு கன்சர்வேட்டிவ் ஐடியாலஜியில் சேர்ப்பது போல் தோன்றினாலும் நீங்கள் அது அந்த கன்சர்வேட்டிவ் ஐடியாலஜியில் சிறுபான்மையர்களாக இருப்பீர்கள் தவிர லிபரல் ஐடியாலஜியில் வரமாட்டீர்கள். இதுதான் யதார்த்தம்.
அதான் கரியினுடைய விடயம் சில வேளைகள் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு சவாலாக இருந்தாலும் ஓரளவு அந்த நிலைமை கையாளுகிறார் போல் தோன்றுகிறது. ஆனால் நீண்ட காலத்துக்கு இந்த பிரச்சனை போடுமாக இருந்தால் சில வேளை எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் சில முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம்.
நிச்சயமாக இப்பொழுது அவருடைய தயவு, அவருடைய பார்வை என்பது கரி ஆனந்தசங்கரியின் மீது ஒரு நல்ல நம்பிக்கை வைத்திருப்பவராக பார்க்கக்கூடிய எண்ணப்பாடுகளை தோற்றுவித்திருக்கின்றது. காரணம், இவ்வளவு பிரச்சனைகள் வருகின்ற பொழுதிலும் அவர் கரியினுடைய பக்கம் நின்று அவர் செய்கின்ற நடவடிக்கைகளுக்கு ஒரு உந்து சக்தியாக அனுசரித்து போகக்கூடிய ஒருவராக பிரதமர் இருக்கின்றார். அதே நேரத்தில் இவ்வாறான விடயங்கள் முற்றுகின்ற பட்சத்தில் அல்லது இவ்வாறான நிலை கட்சிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையை தோற்றுவித்தால் இது தொடர்பான கவனத்தை அவர் திசை திருப்பக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஏற்கனவே மெலனி ஜோலி போன்றவர்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டு அல்லது அவர்கள் அந்த பதவியை விட்டு விலகச் செய்யப்பட்டிருப்பதாகத்தான் பல நோக்கர்களும் கூறுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல பதவியை கொடுத்து வெளிநாட்டு தூதுவர்களாகவோ அல்லது வேறு விடயங்களில் அவர்களை கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவோ மக்களுடைய பார்வையை திசை திருப்புகின்ற நடவடிக்கைகள் அரசியலில் இடம்பெறுவது வழக்கம். தமிழ்நாட்டில் கூட அண்மையில் அண்ணாமலை மாற்றப்பட்டு புதியவர் ஒருவர் வந்திருந்தார். அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலையே மாற்றுவார் என்று எதிர்பார்த்த நிலையில் பாஜக எடுத்த நடவடிக்கையை இப்பொழுது பலரும் கூறுகிறார்கள். அது தலைமைத்துவத்திற்கான ஒரு வருடாந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவாக இருந்தாலும் கூட அவர் தொடர்ந்து பதவியில் நீடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதனை செய்யக்கூடிய நிலையில் தான் பாஜக இருக்கின்றது. இது போன்ற நிலைமைகள் பல மேற்குலக நாடுகளிலும் இடம்பெறுவது வழமையான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயம் என்பது நிச்சயமாக ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர் என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு சவால்களையும் கடந்து வர வேண்டிய நிலையில் கரி ஆனந்தசங்கரி இருக்கின்றார். அதே நேரத்தில் அவர் எடுத்த தமிழர் தரப்புடனான உறவு குறித்த முடிவு என்பது நிச்சயமாக அது ஒரு முற்கூட்டிய தீர்க்க தரிசனத்தோடு எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கும். அது அவ்வாறான ஒரு முடிவை எடுக்காமல் தொடர்ந்து அவர் தமிழ் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வகையில் இருந்திருந்தால் மேலும் பல்வேறு சிக்கல்களுக்கு அவர் உள்ளாகி இருக்கலாம். அது ஒரு முன்னரே தீர்மானிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமா அது ஒரு ஒரு புத்தி, இப்பொழுது பார்க்கும் பொழுது அது ஒரு புத்தி ஆக எடுக்கப்பட்ட முடிவாகத்தான் சொல்ல வேண்டும், நிதானமாக எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் நாங்கள் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த இப்பொழுது எல்லாம் செல்போன் உள்ளவர்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்களாகவும், யூடியூப்பில் போடுகிறவர்கள் எல்லாரும் போராளிகளாகவும், ஃபேஸ்புக்கில் உள்ளவர்கள் எல்லாரும் வந்து ஒரு புரட்சிவாதிகளாகவும் இந்த உலகம் மாறிவிட்டிருக்கிறது. இந்த சோசியல் மீடியாவும் கையடக்க தொலைபேசிகள் வந்த கேமராக்களும் வந்து ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டிஸும் வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்துக்கு மேலாக தனி சுதந்திரத்தின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எங்களுக்கு பிரைவேசி எதுவுமே இல்லை. பிரத்யேகமாக ஒரு அமைச்சராக இருக்கும் பொழுதோ தனிப்பட்ட கருத்தை சொன்னால் கூட அவர் தாக்கப்படுவார் என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம். ஆனால்
இந்த நேரத்தில் ரியல் எஸ்டேட்டில் கூட இவ்வாறான விடயங்களை மக்கள் மிகவும் அவதானமாக அறிய வேண்டும். ஏனென்றால் பலர் தங்களுடைய சமூக வலைத்தளங்களின் ஊடாக, குறிப்பாக இப்பொழுது நாங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவலை தெரிவிக்கின்றோம் என்றால் இது தொடர்பான கற்கை நெறிகளை பூர்த்தி செய்து இதனை ஒரு அங்கீகாரம் பெற்ற முகவர்களாகத்தான் நாங்கள் சில கருத்துக்களை முன்வைக்கின்றோம். இதே இது ஒரு பொதுவானவர் ஒரு கருத்தை கூறுகின்ற பொழுது அது அவருடைய கருத்தாக பிரதிபலிக்க வேண்டுமே ஒழிய இந்த இண்டஸ்ட்ரிக்காகவோ அல்லது தொழில்முறை ரீதியாகவோ அவருடைய கருத்து என்பது மக்களை சென்றடைவது என்பது சரியான தகவல் செல்லும் வரை அது பிரச்சனை இல்லை. இந்த நிகழ்ச்சியினை பார்ப்பவர்கள் அல்லது சமூக வலைதளத்தில் ஒளித்தொகுப்பை பார்ப்பவர்கள் ஒரு பிழையான முடிவை எடுக்கின்ற பொழுது அதனுடைய தாக்கம் என்பது அந்த பார்த்தவருடைய உள்ளத்தில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, அவர் எடுக்கின்ற முடிவுகளில் எவ்வாறான மாற்றங்களை எடுக்கின்றது போன்ற பல விடயங்கள் இதில் தங்கி இருக்கின்றன. ஆகவே இதில் பதிவிடுபவர்கள் பொறுப்புடன் தகவல்களை வெளியிட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் வெளியிடப்படுகின்ற தகவல்களில் எந்தளவு உண்மை இருக்கிறது, யார் அந்த தகவலை சொல்லுகிறார், அவர் சொல்வதற்கான நோக்கம் என்ன, இது போன்ற பல விடயங்களை ஒரு பார்ப்பவர் தனியே இது ஒரு வீடியோ தானே என்று பார்த்து முடிவெடுக்காமல் இவற்றில் ஆராய வேண்டிய ஒரு நிலையும் காணப்படுகிறது.
நிச்சயமா இது ஒரு வகையில் இந்த சோசியல் மீடியா டெவலப்மெண்ட் பாதிப்பும் கூட. என்னவென்றால் ஒரு தகவல்களை குறுகிய, அதாவது எவ்வளவு அல்கரத்தின் மூலமாக எத்தனை மக்களிடம் போய் சேர்வது என்பதன் முடிவாகத்தான் அது அந்த வீடியோ பரப்பப்படுகிறது. அது ஒரு பல பிழையான விடயங்களை போய் கொண்டு சேர்த்து விடும் என்று சொன்னால் அது ஒரு பிழையான தகவலாக கூட இருக்கலாம். இருந்தால் கூட இப்ப பார்த்தீர்கள் என்றால் இப்ப எல்லாரும் மருத்துவர் ஆகிவிட்டார்கள், எல்லாரும் யோகா டீச்சர் ஆகிவிட்டார்கள், எல்லாரும் உடற்பயிற்சியாளராக மாறிவிட்டார்கள். நீங்கள் நான் இதை செய்கிறேன் என்று சொல்வது என்பது ஒரு சரியான முடிவு. நான் இதை செய்கிறேன், நான் படித்துக் கொண்டேன், செய்தேன் என்பதும் சரியான இது. எல்லாருமே இப்பொழுது
இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்கப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது.
அது சரியான தகவலாகவும் இருக்க வேண்டும். அது பிழையானதாகவும் பல்வேறு விடயங்களை அண்மையில் ரோபோ சங்கர் அவருடைய இறப்பின் பொழுதும் ஒரு சர்ச்சை உருவாகியது. அவர் அந்த அந்த மருத்துவத்தை உண்டதாகத்தான் அவருக்கு இந்த பிரச்சனை வந்தது சொல்லி. ஆனால் உண்மையில் அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட் யாருக்கும் தெரியாது. அவர் அதிக அளவு ஆல்கஹாலை பாய்க்கிற மனிதராக முதல் ஆரம்பித்திருந்தால் அவரே வாயால் சொல்லியிருக்கிறார்.
அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், அதனால் தான் ஏற்பட்டது என்று சொல்ல நிலையில் யாருமே இல்லை,
சொல்வது யாருமே இல்லை. அதான் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மூலிகை சாப்பிட்டால் 10 நாளில் குணம் அடைந்து விடும் என்றதை நான் அதை நம்பக்கூடியதாக இல்லை. இப்ப ஆன்டிபயோட்டிக் நாங்கள் எடுத்தால் மிக கடினமான ஒரு நச்சுத்தன்மை உள்ள ஆன்டிபயோட்டிக் எடுத்தால் கூட சில வேளைகள் அது வேலை செய்வதில்லை. அது ஆன்டிபயோட்டிக்கை மாற்றுவார்கள். மனிதன் ஒரு இறுதி காலங்கள் அடையும் பொழுது, சாவு கிட்டம் பொழுது அது ஒரு fight between bacterias and virus and human. அது அந்த நேரங்களில் எவ்வளவு ஆன்டிபயோட்டிக்கை கொடுத்தாலும் ஆள் தப்ப போவதில்லை. ஸோ
ஆமாம், இந்த காலத்தில் ட்ரம்பே இவ்வாறான முடிவுகளை தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து சொல்லாமல் பொது வழியில் பல தகவல்களை கூறுகின்ற பொழுது, இப்பொழுது அண்மையில் டைனோல் விடயம் தொடர்பாக தெரிவித்திருந்த கருத்து, பல மருத்துவர்கள் அவ்வாறான எந்த ஆய்வு முடிவுகளும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவலை கூறுகிறார்கள். அதனை பின்பற்றி பலர் இவ்வாறான விடயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த சமூக வலைத்தளம் என்பது ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. அண்மையில் படுகொலை செய்யப்பட்ட ஏஐயில் ChatGPT தொடர்பான பல விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது தகவல்களை சேகரிக்கிறது. அதே நேரத்தில் அதில் தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்கள், உள்வாங்கல்கள் என்பன மக்களுடைய பொது விடயங்களை உள்வாங்கி பிழையான தகவல்களை தாங்கள் என்ன முடிவை அறிவிக்க வேண்டுமோ அதற்கு சரி செய்வதற்கு போன்று அந்த தகவல்களை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கிறது என்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. இப்பொழுது பாடசாலை மாணவர்கள் இந்த ஏஐ பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறு பயன்படுத்துகின்ற பொழுது கூட பல பிழையான தகவல்கள் அவர்களுக்கு போய் சேர்கின்றன. ஆகவே இவற்றை பகுத்தறிந்து அதனை ஒரு கருவியாக பயன்படுத்தி சில விடயங்களை இலகுவாக செய்வதற்கு பயன்படுத்தலாமே ஒழிய, ஆனால் அதுதான் முடிவு என்ற ஒரு முடிவுக்கு வருவது என்பது ஒரு பாரதூரமான விளைவாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஏஐயில் ஒருவர் எழுதி அனுப்புகிறார் என்றால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியும் என்றால் அந்த சொற்பதங்கள் வந்து மிக உயர்ந்த சொற்பதங்களை அனுப்புவார்கள். நடைமுறையில் பாவனை இல்லாத சொற்பதங்கள் எல்லாம் வருகின்றன. அப்ப அது ஒரு ஆர்டிக்கிளை வைத்து அதை எழுதுகிறது. ஒரு வகையான அல்கரிதம் தானே. அதை எப்படி எழுதுவது, எங்க தவறுகளை கிராமர்களை எங்கே எரர் பண்ணுவது, ஒரு ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரை வைத்துக் கொண்டு அதை செய்கிறது. அது அது வந்து இப்போதைக்கு சில ஒரு நான் ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு டிபிஐ வருகிற காலங்களில் சில வேளைகள் அதை அனலைஸ் பண்ணி எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை பொறுத்தவரையில் அது எவ்வாறு இருந்தாலும் ஹியூமன் இன்புட் கட்டாயம் தேவைப்படுகிறது. எனவே அப்படி பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரு டூல் தான். எப்படி மம்பட்டி நாங்கள் ஊர்ல தோட்டத்தை கொத்த உதவியதோ அதே மாதிரி உங்களுடைய எழுத்து திறமையை அல்லது உங்களுடைய சிந்தனை திறமையை ஊக்குவிக்கிறதுக்கு உதவுகிறது. அவ்வளவுதான். பல்வேறு விதமான சிந்தனைகளை சேர்த்து தருகிறது.
சரி, இப்பொழுது முரளி உங்களிடம் ஒரு கேள்வி. பல பொது மக்கள் இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக பல கேள்விகளை கேட்டு அவர்களே ஒரு ஆலோசகர் போன்று பதிலளிக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது கொண்டோ மார்க்கெட்டில் முதலீடுவலாமா அல்லது பேங்க்ரப்சிக்கு செல்வது எப்படி, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் போன்ற பல விடயங்களை ஒரு நிபுணத்துவர் கூறுகின்றது போன்ற தகவல்களை மக்களுக்கு அறிவூட்டும் விதமாக வழங்குகிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்று பார்க்கின்ற பொழுது, ஏனென்றால் அவ்வாறான விடயங்களை நம்புவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது அது நடைமுறையோடு பொருந்தி போகின்ற பொழுது, ஓ அவருக்கு எல்லாம் தெரிந்துதான் அவர் கூறுகின்றார் என்ற ஒரு விடயத்துக்கு அல்லது ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். இது ஆரோக்கியமானதா?
நிச்சயமாக இல்லை. அதான் பிரச்சனை இப்பொழுது. என்னென்றால் இதுதான் அந்த ஒரு சைக்காலஜிக்கல் போரான். இப்ப ஒரு வகையில் சொன்னால் புளியம்பழம் புளிக்கும் என்று எல்லாருக்கும் தெரியும். புளியம்பழம் இனிக்கும், புளியம்பழம் இனிப்பு புளியம்பழம் இருக்குது என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். அவ்வாறே தான் இப்போ இந்த இந்த கொண்டோ மார்க்கெட் சரிவடைந்து விட்டது என்று வைத்துக் கொண்டு கொண்டோவே சரி வராது என்று சொல்லி விற்பார்கள். அதான் அந்த இது அந்த எப்படி அந்த மக்களுடைய மனோநிலை இருக்கிறதோ மனோநிலைக்கு சார்பான கதை சொல்லும் பொழுதோ மக்கள் நம்புவார்கள். இது அந்த ஒரு ஒன் சைடட் தாட் சொல்லுவாங்க, ஒரு பக்க சிந்தனை. இப்ப ஒரு விடயத்தை மட்டுமே இது இது இப்படி இருந்தால் அப்படித்தான் இருக்கும். அதனூடாக பல்வேறு பிழையான தகவல்களையும் சேர்த்து சொல்லுவார்கள். அந்த சதுரங்க வேட்டை படத்தில் பார்த்தால் நீங்கள் சொல்லுவார் தெரியும், ஒரு ஒரு பொய்க்கு பின்னால ஒரு இதுக்கு பின்னால ஒரு உண்மை இருக்கும்.
ம்ஹும்.
கொஞ்சம் உண்மை இருந்த ஒண்ணு மிச்சத்தை பொய்யை சொன்னா பொய்யை நம்பி விடுவார்கள் ஆட்கள். இப்படித்தான் நடக்கிறது.
ம்ஹும். ஆமாம், இதே விடயத்தை நாங்கள் மாற்றியும் யோசிக்கலாம். ஒரு ரியல் எஸ்டேட் மார்க்கெட் மிகவும் பீக்கில் இருந்த பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு விடயமும் அலசி ஆராயாமல் ஒருவருக்கு ஒரு வீட்டை வித்திருந்தால் அவர் அதன் மூலமாக லாபம் அடைந்திருப்பார். அந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்டோ அல்லது ஒருவரோ கூறுகின்ற ஆலோசனைகள் என்பது அந்த நேரத்தில் அவருக்கு பல மடங்கு டொலர்களை ஒரு வருமானமாக பெற்றுக்கொள்ள அல்லது அவர் ஒரு பணக்காரராக மாறுவதற்கு கூட வழியை ஏற்படுத்தி இருக்கும். அவ்வாறு ஒரு குறுகிய காலத்தில் அவர் குடித்த ஆலோசனைகள் மூலமாக பலன் பெற்றவர்கள் எல்லோரும் நம்பக்கூடிய வகையில் இப்பொழுது இருந்திருப்பார். ஆனால் இப்பொழுது காலகட்டத்தில் அவர் எடுக்கின்ற முடிவுகள் எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்ற என்பதனை பலர் கண்கூடாக பார்த்திருப்பார்கள். ஆகவே சில விடயங்கள் ஒரு நீரோட்டத்தில் நீரோடுவது போன்று கும்பலோடு கோவிந்தா என்று போகக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஆலோசனைகள் இருக்கும். ஆனால் அது உண்மையான ஆலோசனையா என்பதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். ஆகவே ஒருவர் கூறுகின்ற விடயங்களை நீங்கள் அலசி ஆராய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம்.
நிச்சயமாக இது அது மட்டுமில்லை, ஈவன் the researchers நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரிசர்ச்சர்ஸ் செய்து அனுப்புவார்கள். ஒரு கிளாஸ் வைன் குடித்தால் உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் நீண்ட காலம் என்று இருக்கும். நீங்கள் அதை போய் கீழே பார்த்தீர்கள் என்றால் அந்த ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் பண்ண ஆர்கனைசேஷன் ஒரு வைன் ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கும். அது ஒரு வகையில் உண்மை, ஒன் சைடட் ஸ்டோரி. ஒரு வகையில் சில வேளை உண்மையாக இருக்கும். ஒரு லிவர் ஃபெயிலியர் உள்ள ஒரு ஆளுக்கு அல்கோஹோலை கொடுத்து விட்டால் அவர் செத்து விடுவார். இதுதான் ஒவ்வொரு நாளும் லிவர் இஷ்யூ உள்ள ஒருவர் வந்து ஒரு நாள் ஒரு கிளாஸ் வைன் சாப்பிட்டா அவர் அல்கோஹால் பொடியிலே கூடி அவர் வந்து அந்த டாக்ஸிக் வந்து ரிமூவ் பண்ண முடியாம அவருடைய லிவர் பாதிப்பை ஏற்படுத்தும். அது அதான் என்னுடைய தந்தையார் பார்க்கின்சன் நோயில் அவதிப்பட்டு இருந்தார் இறுதி காலத்தில். அப்பொழுது நான் இலங்கையில் ஒரு டாக்டர் கதைக்கும் பொழுது, அவருடைய பார்த்த டாக்டர் கதைக்கும் பொழுது அவர் சொன்னார், ஸ்மோக்கிங் ஹெல்ப்ஸ் பை பார்க்கின்சன்ஸ். நான் யா டெஃபினெட்லி என்று சொன்னேன். அவர் திருப்பி சொன்னார் எனக்கு, முரளி அது மட்டும் இல்ல, ஒரு சைட்ல அது பார்க்கின்சன்ஸ் ஸ்மோக்கிங் ஹெல்ப் பண்ணினால் கூட மற்ற சைடில் உங்களுக்கு லங்ஸ் கேன்சர் வர்றது மிக 100% உறுதி. ஸோ ஒன் சைடட் ஸ்டோரி. அப்போ சில பார்க்கின்சன் நோய் உள்ளவர்கள் ஸ்மோக் பண்றதால அவருடைய அயல் காலத்தில் அந்த அந்த நர்வ்ஸை வந்து தூண்டுகிறதால அவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்கிறார்கள்.
ம்.
ஆனால் உங்களுக்கு எப்படி அவர் சொன்ன விஷயம், அவர் சொன்ன விடயம் என்றால் 100% உங்களுக்கு கேன்சர் என்றது உறுதி. சில வேளைகள் உங்களை வாழ்நாளுக்கு அதை தாண்டி விட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஸோ அப்படித்தான் அந்த இருக்கும்.
ம்.
ஸோ எல்லாமே ஒன் சைடட் ஸ்டோரி தான் வரும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி பார்க்குற திறமை எங்களுக்கு இருக்கும்.
ஆகவே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், எதையும் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவை எடுங்கள். ஏனென்றால் இப்போதைய உலகத்தில் வருகின்ற தகவல்கள், பலர் கூறுகின்ற தகவல்கள் அவர்களுக்கே தெரியாத தகவல்களாகத்தான் இருக்கின்றன. பலர் தங்களுடைய விடயங்களை ஏஐயில் பார்த்துவிட்டு இந்த விடயத்தை பற்றி பேசுவோம் என்று பேசுகிறார்கள். ஆனால் அதில் உள்ளார்ந்த தன்மை இல்லை. அவர்களுக்கும் அதில் அனுபவம் இல்லாத நிலையில்தான் அவர்கள் பேசுகிறார்கள். ஆகவே இவற்றை நீங்கள் அலசி ஆராய்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் உரிய நிபுணத்துவம் பெற்றவர்களோடு கலந்து பேசி எடுங்கள். அதே நேரத்தில் ஒரு செகண்ட் ஒப்பீனியனையும் எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்கிறது.